நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவ. பாருருவாய பிறப்பற வேண்டும் பத்திமையும் பெற வேண்டும் சீருருவாய சிவபெருமானே செங்கமல மலர் போல ஆருருவாயவன் ஆரமுதேவுன் அடியவர் தொகை நடுவே ஓருருவாய நின் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருளே. உரியேன் அல்லேன் உனக்கடிமை உன்னை பிரிந்திங் ஒரு பொழுதும் தரியேன் நாயேன் இன்னதென்று அறியேன் சங்கரா கருணையினால் பெரியோன் ஒருவன் கண்டு கொள் என்றுன் பெய்கழல் அடிகாட்டி பிரியேன் என்றென்றருளிய அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே. என்பே உருகநின் அருள் அளித்துன் இணைமலர் அடிகாட்டி முன்பே என்னை ஆண்டு கொண்ட முனிவா முனிவர் முழுமுதலே இன்பே அருளி எனையுருக்கி உயிருண்கின்ற எம்மானே. நண்பே அருளாய் என்னுயிர் நாதா நின்னருள் நாணாமே. பத்தில நேனும் பணிந்தில நேனும் உயர்ந்த பைங்கழல் காண பித்தில நேனும் பிதற்றில நேனும் பிறப்பறுப்பாய் எம் பெருமானே. முத்தனையானே மணியனையானே முதல்வனே முறையே என்று எத்தனை யானும் யான் தொடர்ந்துன்னை இனி பிரிந்தாற்றேனே. காணுமதொழிந்தேன் நின் திருப்பாதம் கண்டு கண் களிகூர பேணுமதொழிந்தேன் பிதற்றுமதொழிந்தேன் பின்னையம் பெருமானே. தாணுவே அழிந்தேன் நின் நினைந்துருகும் தன்மை என் புன்மைகளால் காணுமதொழிந்தேன் நீ இனி வரினும் காணவும் நாணுவனே. பாற்றிரு நீற்றெம் பரமனை பரம் கருணையோடும் எதிர்ந்து தோற்றி மெய்யடியார் கருத்துரை அளிக்கும் சோதியை நீதியிலேன் போற்றியென் அமுதே என நினைந்தேத்தி புகழ்ந்தழைத்து அலறியென் உள்ளே ஆற்றுவனாக உடையவனே என்னை ஆவையின் றருளாயே. ஆற்றுவனாக உடையவனே என்னை ஆவையின் றருளாயே. திருச்சிற்றம்பலம்.